உனக்கு ஏதாவது குறை நாங்க வச்சிருக்க மாடி சொல்லுடி, வாய் திறந்து. பாவம் அந்த மனுஷனை இப்படி உட்கார வச்சுட்டியே. நேத்து வந்து கேட்டதுக்கு பெருசா நான் என் சரவணனே கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டியே. அவர் உடஞ்சு போனாருடி, அவர் யாருக்குமே முடியாதவர். உனக்கு அப்படி நாங்க என்னடி கெடுதல் பண்ணிட்டோம்? இல்ல சொல்லு, இப்படி நல்ல உனக்கு ஏதாவது கெடுதல் பண்ணிருப்போமா? சொல்லு, உனக்கு பிடிக்காத ஏதாவது பண்ணிருப்போமா? நீ உனக்கு பிடிச்சதானே வீட்டுல எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுவாரு அப்பா. இந்த இந்த இது கூட கிச்சனு கூட இப்படி ஆக்கணும் இப்படி வைக்கணும்னு ஆசைப்பட்ட உனக்கா அப்பா உடனே துட்டு செலவழிச்சு பண்ணல. உங்க அப்பா மானத்தை இப்படி வாங்கிட்டே போனி. இல்ல உன்னை நான் தெரியாம தான் கேக்குறேன், பிள்ளைங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெத்தவங்க ஆசைப்படுவாங்க. சொல்லு, உனக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவர் ஆசைப்பட்டாருடி. சொல்லுடி, கல்லூரி மங்கி மாதிரி இருக்குதா? ம் ம் அம்மா நீங்க சொல்ல சரிதான், இல்லைன்ட்டுலாம் நான் சொல்லல. அதுக்குன்ட்டு நீங்க தானம்மா சரவணா தானே சின்ன பிள்ளையிலே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அப்படி இப்படின்ட்டு பேசுனீங்க. என் மனசுல சின்ன பிள்ளையிலே ஆசையை வளர்த்தீங்களாம்மா. இப்ப திடீர்னுட்டு வேண்டான்னா என்னால முடியலம்மா. அது எனக்கு சரவணாத்தனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். நீங்க பாத்திருக்கீங்களா மாப்பிள்ள, அவர் ஒண்ணு என்னை விரும்பல. அவரு ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருக்காரு, அது தெரியுமா உங்களுக்கு? சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? எங்களையே இந்த குழப்ப குழப்புத. அந்த பையன் பாவம் மூணு நாளா மாட்டிக்கிட்டு உன்ட்ட என்ன பாடுபட்டிருப்பானோ தெரியல. இல்லாத்தையும் பொல்லாதையும் சொல்லாடி, நல்ல பையன், உன்னை மேல நினைச்சுக்கிட்டே அவனே. சரிம்மா, நான் கெட்டவளாவே இருந்துட்டு போறேன். நீங்களாம் ரொம்ப நல்லவங்களாங்க இருங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷங்க. நானும் உங்க விருப்பத்துக்கு மாறா எதுவுமே நடந்துகிட்டது இல்லையம்மா. இந்த படிப்பு தான் நல்லது பெரியவங்க சொல்லுதாங்கம்மா நீங்க. சரின்ட்டு உங்க விருப்பத்துக்கு தான் நான் படிக்கவும் செஞ்சேன். எல்லாமே உங்க விருப்பப்படிதான் நானும் நடந்திருக்கேன். எதுவும் நான் மாறி பேசலையே. இதுவும் உங்க விருப்பப்படிதான் நான் கல்யாணமும் பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்க தான் மாறி மாறி பேசிட்டு இருக்கீங்க. பொன்னி, நீ நேத்து பேசுனது எங்க மனசை காயப்படுத்திருச்சுமா. இப்படி பேசலாமாம்மா? நீ யோசிச்சு பேச வேணாம். உங்க அப்பா மரியாதை இல்லாம ஆக்கிட்டியே கொஞ்ச நேரத்துல. பொன்னி பாரு, உங்க அப்பா எம்பிட்டு தூரம் மனசு உடஞ்சிருக்கான்னு பாரு.
ச்சே, நம்ம மகளா இப்படி சொல்லுதா? அவள்கிட்ட கேட்டுட்டு தானே கல்யாணத்துக்கு ஏற்பாடே பண்ணோம். பாண்டிய பிடிச்சிருக்குன்ட்டு சொன்னனால தானே கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். இப்ப பிடிக்கல அப்படின்ட்டு சொல்லுதா? இப்ப நம்ம மகள்கிட்ட கோபத்தை எதையும் காமிக்க கூடாது. காமிச்சா சேதாரம் நமக்கு தான். அவள்கிட்ட அன்பா அப்படியே கொண்டு போவோம். அப்பதான் கல்யாணத்துக்கு சம்மதிப்பா. பாண்டிய கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவா. பாவம் அங்கேயும் அக்கா பத்திரிக்கை எல்லாம் அடிச்சிருப்பா. பத்திரிக்கைய கொடுக்க கூப்பிட்டா என்ன செய்ய? இவ இப்படி சொல்லிட்டு இருக்கா. இப்போதைக்கு நமக்கு காரியம் தான் முக்கியம். வீரியத்தை பார்த்தா கோட்டை விட்டுருடா. பொண்ணிட்ட பைய அன்பா பேசு. அன்பா பேசுனா கண்டிப்பா நம்ம மகளை பத்தி நமக்கு தெரியுமே, கண்டிப்பா மனசு மாறுவா. பொறுமை ரொம்ப முக்கியம்டா வேலாயுதம். பொறுமையை கடைபிடி. அப்பந்தான் மகளை நம்ம வருஷம் கொண்டு வர முடியும்.
பொன்னி வேண்டாமா, நான் சொல்றதை கேளு. சரவணன் நல்ல பையன் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அவனே அவன் அண்ணன் தயவுல வாழ்ந்துட்டு இருக்கான்டி, புரிஞ்சுக்க. அண்ணன் தயவுல அவனே கஞ்சி குடிச்சிட்டு இருக்கான். இதுல நீயும் போய் அவன் அண்ணன் போடுற சாப்பாடு சாப்பிட போறியா சொல்லு. இந்த பாரு பொன்னி, சரவணனுக்குன்ட்டு எந்த சொத்து பத்தோ இல்ல வேலை வெட்டியோ எதுவுமே கிடையாது. நீ வேணா பாரு, இப்ப என்னமோ மாறி கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அந்த பிள்ளை ஏதோ நல்ல பிள்ளைன்ட்டு வையேன், எல்லாரும் ஆரம்பத்துல நல்லா தான் இருப்பாங்க, போக போகதான் சுயரூபம் வெளியே வரும். அந்த பிள்ளைக்கு நாளைக்கே ஒரு குழந்தை குட்டி ஆயிட்டுன்னு வையேன், அவானா காரியவாதி தான். கரெக்டா ஒரு வீடை கட்டி போட்டால சரியா போய் இருந்துக்குப்பா. இந்த பழைய வீட்டை உன் பேர்ல எழுதி வைப்பாங்க. அது மட்டும் இல்ல, பழைய வீடு உனக்கு முழுசா கிடைச்சிட்டு நினைக்கியோ, இது பங்கு, மூணு பங்கு. இப்ப பொம்பளை பிள்ளைகளுக்கு உரிமை உண்டுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, மூணு பங்கா போனா நீ படுக்க கூட இடம் இருக்காதுடி. சொன்னா புரிஞ்சுக்கோ. வாழ்க்கைக்கு முக்கியம் பணம், பணமும் முக்கியம்தான். அன்பான குடும்பம்டி, சொன்னா கேளு. பாண்டி நல்ல உன்னை அன்பா பாத்துக்கிடுவான். அண்ணி உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிடுவோம். அம்மா எதையாவது சொல்லி என் மனசை மாத்தணும் மட்டும் நினைக்காதீங்க, அதெல்லாம் மாறவே மாறாது. இது என்ன நேத்து இன்னைக்கு பேசி பழகுனதுன்னு நினைச்சுக்கிட்டியோ? சின்ன பிள்ளையிலே நான் பேசி பழகுனதுமா. எல்லாத்துக்கும் நீங்க தானே காரணம். நீங்க சொன்னதுனாலதானே நான் சரவணா மேல ஆசைப்பட்டேன். அடியே, சின்ன பிள்ளைல நான் ஆயிரம் விஷயம் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிட்ட. நல்லா படிச்சு டாக்டரோ டீச்சரோ ஆகுனே, ஆகவ செஞ்ச. இல்ல இல்ல, ஏன் இந்த ஒரு விஷயத்துல மாத்திரம் புடிச்சா முயலுக்கு மூணு கால் நிக்கிற? அது வேற, இது வாழ்க்கை. ஆஹ் இப்ப சொல்லுதியே, அதத்தான் அதத்தான் நானும் சொல்லுதேன். இது வாழ்க்கை. வாழ்க்கைன்னு சொன்னா அன்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பணமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்க பொண்ணி, நீ சின்ன பிள்ளை கிடையாது, விவரம் உனக்கும் இருக்கு, பாத்துக்க. வேணாம் சரவணமும் வேண்டாம், அந்த குடும்பமே நமக்கு வேண்டாம். பாண்டிய மட்டும் மனசுல நினைச்சுக்க. இந்தா பத்திரிக்கை கூட அடிச்சாச்சுடி, அவங்க வீட்லயும் பத்திரிக்கை அடிச்சாச்சு. ரெண்டு நீ ஒரு வாரத்துல கல்யாணம் இருக்குது, எதையும் குட்டையை குழப்பிடாதம்மா, நல்லா இருப்ப. உங்க அப்பாக்குன்ட்டு ஊர்ல ஒரு பேர் இருக்கு, அதை கெடுத்துறாத பொண்ணி.
வேலையுதம் வேலையுதம். அட நினைச்சேன் வந்துருவாங்கல்ல ஊர் பெரியவங்கன்ட்டு. என்னத்த போய் சொல்லி தொலைச்சானோ தெரியலையே. சரி எதையாவது சொல்லி சமாளிப்போம். அட வாங்கனே வாங்க, நம்ம வீட்டுக்குள்ள என்ன கேட்டுட்டா வரணும். வாங்க வாங்க உள்ள வாங்க. என்ன ஊர் பெரியவங்க எல்லாம் வந்திருக்கீங்க, வாங்க. அட வாங்க, என்ன தயக்கம், வாங்கனே உள்ள வாங்க, உட்காருங்க.
ஐயோ ஊர் தலைவர்கள்லாம் வந்திருக்காங்களே, பயமா இருக்கு. ஐயோ ஊர் பெரியவங்களாம் வந்திருக்காங்களே, என்னன்னு சொல்ல போறேன்னு தெரியலையே. கடவுளே நீ தான் காப்பாத்தணும். பொன்னி பொன்னி இங்க பாருமா, பாரு, ஊர்ல உள்ளவங்க எல்லாம் வந்திருக்காங்க. எப்படி நேத்து மாறி போய் சொல்லிருப்பான்ட்டு நினைக்கிறேன். அதான் எல்லாரும் நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க. எதுவும் உலகையாமா நேத்து மாறிட்ட சொன்ன மாதிரி சரவணன் கல்யாணம் பண்ண அப்படி இப்படி எதுவும் சொல்லாத. நீ வாயை மூட்டு நின்னா கூட போதும், சரியா? கேட்டா நான் மௌனம் வரதும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிறேன். அம்மா சும்மா இருங்க, வாழ்க்கை பிரச்சனை, ஒண்ணுக்கு மாறா ஒண்ணும் சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. நேத்து என்ன சொல்லணும் அதைத்தான் இப்பவும் நான் சொல்லுவேன். சொல்லுவடி சொல்லுவேன். உன்னைய பெத்ததுக்கு இந்த வயசுல பாரம் கல்ல கூட நான் பெற்றிருக்கலாம். ஏண்டி ஏன் இங்க மானத்தை வாங்கறதுக்குனே பிறந்திருக்கே நீ? இந்த பாரு பொண்ணி, உன் அப்பா மானம் உன் கையில, நம்ம குடும்ப மானமே உன் கையில தான் இருக்கு. எதையாவது சொல்லிடாத, பெரியவங்க எல்லாம் வந்திருக்காங்க, நாய் போகும். உன் அப்பா நானும் வெளியே தலை காமிக்க முடியாது. நீ மட்டும் இல்ல, ஒரு அண்ணன் வேற இருக்கான், அவனுக்கும் கல்யாணத்தை முடிக்கணும். பார்த்து பக்குவமா பேசிடி, உன் காலனாலும் விழுதேன். அட போமா நீ வேற, பெசாட்டி இரி, நான் பேசணும் அம்பிட்டு தானே நான் பேசிக்கிறேன், நீ பெசாட்டி அங்கிட்டு போ. பொன்னி எங்களை கேவலப்படுத்திட மாட்டியே. அட சொன்னதே பாடிக்கிட்டு இருக்காதீங்க, போங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பேசிக்கிறேன்.
ஐயோ, இவங்கள்ட்ட எந்த பேச பயமா இருக்குதே. கடவுளே, உங்களுக்கு மனசை நீ தான் மாத்தணும். அப்பா, அம்மா போயிருச்சு. ச்சே, பாவமா தான் இருக்கு அம்மாவை நினைச்சாலும். அதே நேரம் வாழ்க்கை நமக்கு பிடிச்சவ கூட தானே வாழ முடியும். யார் கூடயாவது வாழ முடியுமா என்ன? ச்சே கடவுளே, அம்மா அப்பாவா சரணா தானான்னு என் மண்டையே குழம்புது. பேசாட்டு பாண்டிக்கு போன் போட்டு கேட்போம், என்ன சொல்லுதான்ட்டு. பேசினாரா என்னன்ட்டு கேட்போம். இல்லையா அதுக்கு தக்க நம்ம பதில சொல்லுவோம்.
பொன்னி இவ எதுக்கு நமக்கு கால் பண்ணுதா? அன்னைக்கே தான் சொல்லிட்டோமே, எல்லாம் முடிஞ்சு இன்னை உன்னைய பார்க்க கூட மாட்டேன்ட்டு மறுபடியும் போன் பண்ணிட்டு இருக்கா. சை, இவ போன யார் எடுக்குதா? இவ சங்கார்த்தமே வேண்டாம். சை, பவிய பார்க்க நேரம் இவ போட்டு போன போட்டுக்கிட்டு.
என்ன பாண்டி போன் எடுக்கவே மாட்டேக்காரு, ஃபுல் ரிங் போகுது. இவர் ஒரு ரோசக்காரரா இருக்காரு போல இருக்கு. சரி, பேசாட்டு பவிக்கு போன் போட்டு பார்க்கலாம். ஐயோ, இப்படி எல்லாம் நம்ம இந்த மாதிரி பார்க்கல வந்து ஒத்தையில இருந்ததே இல்லை. ஐயோ, இன்னும் காங்களையே, ஒரு மாதிரியா இருக்கு. எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்துட்டு போறாங்களே. ஷோ, சீக்கிரம் வரவும் மாட்டுக்காரு. சித்திட்டாரு போய் சொல்லிட்டு வந்திருக்கோம், ரேஷன் கடை திறந்திருக்கா என்னன்ட்டு பாத்துட்டு வரேன்ட்டு. இவ்வளவு நாள் ஆச்சு நம்ம வீட்டை விட்டே வெளியே வரதில்ல. வந்தாலும் என்ன பெருசா ரேஷன் கடைக்கு போவோம், இல்ல துணி நனைக்க குளத்துக்கு போவோம். இப்பெல்லாம் பார்க்கு, ஐஸ்கிரீம் பாரு. ரொம்ப முன்னேறிட்டடி பவி. அட பொன்னி, ஹலோ பொன்னி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ம் இருக்கீங்க, ஏதோ இருக்கேன். ம், நீங்க நல்லா இருக்கீங்களா? பாண்டி எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்களா? கல்யாணமும் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலையா? ஏன் பொன்னி என்னாச்சு? நானே உங்களுக்கு போன் போடணும்னு நினைச்சேன், போன் பண்ண டைம் இல்ல, வீட்லயே வேலை சரியா இருந்துச்சா. இப்ப கூட பாண்டிய பார்க்கதே இங்க பார்க்ல உட்காந்துருக்கேன். பாண்டிய பார்க்க பார்க்ல எல்லாம் உட்காந்துருக்கீங்க, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு டைம் இல்ல, அப்படிதானே? ஓஹோ, அப்படி போயிட்டு இருக்கு உங்க லவ். என்ன இல்ல பவி, எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை. நான் அதுக்காக தான் இப்ப அர்ஜென்டா உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். உம் உங்க கல்யாண நிலவரமா எப்படி இருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பாண்டிக்கு உங்களை பிடிச்சிருக்குல்ல? பாண்டிக்கு வீட்டுல எதுவும் பேசுனீங்களா? ஆமா பொன்னி, பாண்டிய தனக்கு என்னைய பிடிக்காம இருக்குமா? நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம். அத்தைக்கு தான் என்னைய பிடிக்கல போல. அத்தைகிட்ட எல்லாம் பேசிட்டாரு, நானுமே பேசிட்டேன்னு வையேன். அவங்களுக்கு தான் என்னைய பிடிக்கல. அதுவும் தம்பி மகன் சொன்னவனா ரொம்ப போய் பிடிக்கல. சொந்தக்காரங்க எல்லாம் எதுக்கு சேர்த்துட்டு தெரியுதா அப்படி இப்படின்ட்டு வீட்டுல பிரச்சனை போல. இப்பவும் அது விஷயமா தான் பேச வரேன்னாரு. கல்யாணம் வரைக்கும் போக இன்னும் நாள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, நீங்க கல்யாணம்னா கூட அப்புறம் பண்ணிக்கோங்க. உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குல்ல, வீட்டுல எல்லாம் பேசிட்டீங்கல்ல? அப்பா, இப்பதான் எனக்கு திருப்தியே வந்துச்சு. சரி பவி, நான் வைக்கிறேன். எங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, நான் தான் உங்கள்ட்ட பேசி என்ன நிலவரத்துல இருக்குன்ட்டு பார்த்துட்டு தான் என் வீட்டுல பேசணுங்கிற முடிவுல இருந்தேன். நல்ல வேலை, நல்ல பதிலா சொன்னீங்க. சரி வைக்கிறேன், இன்னொரு நாள் கூப்பிடுறேன்.
என்ன ஊர் பெரியவங்களாம் வந்திருக்கீங்க, கோயில் திருவிழாவும் இல்லையே, பொங்கல் கூட முடிஞ்சிச்சு, என்ன எதுவும் விசேஷமா என்ன?
என்ன வேலாயுதம், ஐயோ, எதுவும் தெரியாதா? இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு தெரியலையே. உன் மேல ஒரு பிராது வந்திருக்கு, வேற யாரும் இல்ல, உன் குடும்பத்துல உள்ளவங்க தான். அதான் உன் குடும்பத்துல உள்ளவங்கனால சரி வீட்லயே இருந்து நம்ம பேசுவோமேன்னு வந்தோம்.
இல்லனே, எனக்கு எதுவும் தெரியாத. என்ன ஏமல எதுவும் யார் என்ன கொடுத்தா?
இல்லப்பா வேலாயுதம், இந்த உன் சொந்தக்கார பையன் இருக்கான்ல, அதான் உன் தங்கச்சி மாவன் மாறி சரவணாலாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஏதோ நீ வீட்டுல அந்த பிள்ளைக்கு கட்டாயமா கல்யாணம் பண்ணி வைக்கியான், அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லாம பத்திரிக்கை எல்லாம் அடிச்சிட்டியாமே, அதான் பேசிட்டு போனாங்க. சரவணனுக்கு தான் பொண்ணிட்டு சின்ன பிள்ளையில பேசி வச்சது. அவங்க அதை மீறி அதுவும் அந்த பிள்ளைக்கு பிடிக்காத ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணதுக்கு யார் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க தான் என்ன ஏதுன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு போனாங்க. இப்ப கூட எங்க வீட்டுலதான் இருக்காங்க, கூட வாங்கன்ட்டு கூப்பிட்டோம், வரல, விருப்பம் இல்லைன்ட்டாங்க. அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம் அப்படின்ட்டு வந்தோம்.
ஏனே ஊர்ல உள்ளவன் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு விதத்துல பேசுவான். யாருக்குமே உங்களுக்கு தெரியும் நான் நல்லா இருக்கிறது என் தங்கச்சி குடும்பத்துல யாருக்கும் பிடிக்கல பொறாமன்ட்டு. அதனாலதான் நான் யார்ட்டையுமே பேசுறது இல்ல. இதுல அவங்க சின்ன பிள்ளைய சொன்னாங்கன்ட்டு எங்க வீட்டுல வந்து கேட்க வந்திருக்கீங்களே, என்னன்ட்டு நான் சொல்லுவேன். சரி உங்களுக்கு என்ன இப்ப என் பிள்ளை கல்யாணம் பேசிருக்கணும் என்னன்ட்டு தெரியணும் அப்படிதானே? என் பிள்ளை கல்யாணம் பேசுனது என்னமோ உண்மைதான். ஆனா அவளுக்கு பிடிக்காம எல்லாம் ஒண்ணு நாங்க பண்ணலானே. என்னனே இந்த காலத்துல இருக்கீங்க, கட்டாய கல்யாணம் அது இதுன்ட்டு. அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ள, அவ யாருமே பேசி பழகி பிடிச்ச மாப்பிள்ள தான் என் தூரத்தை சொந்தம். அவங்க ரெண்டுக்கும் தான் கல்யாணம் பண்ணா பத்திரிக்கை அடிச்சு வச்சிருக்கோம். இன்னும் குலதெய்வம் கோயிலு கூட கொடுக்கல, கொடுத்துட்டு தான் உங்க வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும்னு. அதுக்கடையில நீங்களே வந்துட்டீங்க விஷயம் அறிஞ்சு.
அப்படி இல்ல வேலாயுதம், ஊர்ல உள்ளவ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அப்ப என்ன ஏதுன்னு கேட்கணும்ல. அவங்க சின்னவங்களோ பெரியவங்களோ, சின்னவங்க இல்லையே, கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் குடும்பத்தோட இருக்கிறவங்க தானே. அதான் இதே வேற யாரும் கொடுத்துருந்தா பஞ்சாயத்துல இருந்தா உங்க கேள்வி கேட்கணும். குடும்பத்துக்குள்ளனாலதான் நாங்களே வந்து வீட்டுல பேசணும்.
அட என்னனே யாரோ எவரோ சொன்னாங்கன்ட்டு ஏன்டா வந்து கேட்க வந்திருக்கீங்க பத்தீங்களா? சரி சரி சொன்னனால நீங்களும் கேட்க வந்திருக்கீங்க. இப்ப என்ன என் பிள்ளைய கூப்பிட்டு நீங்க கேட்டா தெரிஞ்சிட போறது அப்படி தானே?
வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர் பெரியவங்களா வந்திருக்கீங்க, வாங்க.
ம் நல்லா இருக்கும் தாயி, நீ நல்லா இருக்கியா? ஆஹ் உன் புருஷன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதான் அவங்க தங்கச்சி பிள்ளைகளு ஏதோ உன் பிள்ளைக்கு விருப்பம் இல்லாம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு வந்து காலையில சொல்லிட்டு போனாங்க. அதான் என்னன்ட்டு கேட்போன்ட்டு வந்தோம். உன் மவளை கூட்டிட்டு வாமா என்னன்ட்டு கேட்டுட்டு.
அவளா? அவ இப்பதானே குளிக்க போனா. அது இல்லாம அவ இன்னைக்கு மௌன விரதம் வேற, செவ்வாய்க்கிழமை இல்ல, எதுவும் பேச மாட்டாள. நாங்க சொல்றது நம்புங்களேன், பிள்ளைங்க சொல்ல என்ன இருக்குது?
அட மௌன வரதுன்னா என்ன, பேசதானே மாட்டா, எழுதி காமிக்க தெரியும்ல, கூட்டிட்டு வா என்ன ஏதுன்னு கேட்டுருவோம், விஷயம் முடிஞ்சிரும்ல.
ஐயோ இவன் என்னன்ட்டு சொல்ல போறான்னு தெரியலையே, வீட்டுல புள்ளிய கரைக்குது, கேவலப்படுத்திட போல இருக்குதே போக்குற போக்க பார்த்தா. பொன்னி எல்லாரும் வந்திருக்காங்க, உன்ட ஏதோ பேசணும்னு சொல்லுதாங்க. நான் மௌன விரதம் அப்படின்ட்டு சொல்லியிருக்கேன். முகத்தெல்லாம் கழுவிட்டு வேற நல்ல துணியா இருந்தா கட்டிட்டு வாமா. பொன்னி எங்களை கேவலப்படுத்திட மாட்டேலாமா, இந்த அம்மாவை கொஞ்சம் நினைச்சு பாரு. ஷோ ஏம்மா இப்படி என்னைய கஷ்டப்படுத்துவீங்க எல்லாரும்? ச்சே. போங்கம்மா, நான் இப்ப வர்றேன். நான் குளிச்சிட்டு இருக்கா, இப்ப வந்துருவா. வாங்க எல்லாரும் வாங்க.
என்ன மௌன வரதம்னு சொன்ன மாதிரி இருந்து புள்ள பேசுதா?
ஆமாங்க, நான் இன்னைக்கு மௌன விரதம் தான். இல்லைன்ட்டு யார் சொன்னாங்க? இப்பதான் குளிச்சுட்டு வந்தேன். இனிதான் சாமியை கும்பிட்டுட்டு இனிதான் மௌன விரதம் இருக்கலான்ட்டு இருந்தா பார்த்தா நீங்களே வந்திருக்கீங்க. அப்பாடா காப்பாத்திட்டாமா, இல்ல போய் சொன்னா நினைச்சிடுவாங்க.
பொன்னி, நாங்க கேக்குற கேள்விக்கு எந்த பயம் இல்லாம தடுமாற்றம் இல்லாம ஒழுங்கா சொல்லணும்னு. உன் அப்பா ஏதோ உனக்கு விருப்பம் இல்லாத கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்களாம், கட்டாய கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்களாம் அப்படின்ட்டு உங்க அத்தா மாதிரி ரெண்டு பேரும் வந்து வீட்டுல வந்து சொன்னாங்க விசாரிக்க. அதை கேட்கவே வந்திருக்கோம். உங்க அப்பா அம்மாவும் இல்ல இல்லைன்னு சொல்லுதாங்க. அதான் நீ என்ன சொல்லுத? உனக்கு பாத்துருக்க மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா? கல்யாணத்துக்கு எல்லாம் சரிதானா? எப்படி என்ன?
பயப்படாதம்மா, பயப்படாம சொல்லு, நாங்க இருக்கோம். என்ன
அடியே கேவலப்படுத்திடாதடி. கடவுளே, என்னை இப்படி தர்ம சங்கடத்துல விட்டுட்டியே, நான் என்னன்ட்டு சொல்ல? என்ன கேட்டியே? நீங்க கேக்குற பார்த்தா எனக்கு சிரிப்பா தான் வருது.
என்னம்மா ஊர் பெரியவங்க எல்லாம் வந்திருக்கோம், சிரிச்சிட்டு இருக்குத. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, ஆமாவா இல்லையா? உன்னைய கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க பாக்காங்களா வீட்டுல?
ஐயோ தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க கேக்குற கேள்வி எனக்கு சிரிப்பா வந்துடுச்சு, அதான் சிரிச்சிட்டேன். இந்த கட்டாய கல்யாணம் எங்க வீட்டுல எதுக்கு என்னைய கட்டாய கட்டாய கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க சொல்லுங்க? எங்க வீட்டுல ஏதோ மாப்பிள்ளை பாத்துருக்காங்க, என்கிட்ட கேட்டுட்டு தான் பார்த்தாங்க, எல்லாம் எனக்கு சம்மதம் தான். அதான் பத்திரிக்கை கூட அடிச்சிருக்காங்க. குலதெய்வம் கோயிலுக்கும் இதான் கொடுத்துக்கிட்டு தான் ஊருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நீங்களே வந்து இப்படி சொன்னா எப்படி? அப்பாடா, என் வயிற்றுல பாலை வாத்தா.
ஏன் மொபைல்ல அப்படிதான் பேசுவா. இல்லம்மா, உங்க அத்தா மார்கள் ரெண்டு பேரும் தான் வந்து சொன்னாங்க, நம்ப முடியாதான் சொன்னாங்க. பத்திரிக்கைலாம் அடிச்சுட்டாங்க, அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்ல, ஏதோ சரவணனுக்கும் உனக்கு தான் சின்ன பிள்ளையில பேசி வச்சிருக்கா அப்படின்ட்டு சொன்னாங்க. சரவணனுக்கு தான் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அதான் எதுனாலும் தைரியமா சொல்லு, யாரும் உன்னை எதுவும் சொல்ல வச்சாங்களா என்னன்ட்டு தைரியமா சொல்லு, கல்யாணமாக்கும்.
ஐயோ அத்தான், சரவணத்தான் மாரியத்தான் என்ன மன்னிச்சுக்கிடுங்க. எனக்கு இப்போதைக்கு எங்க அம்மா அப்பாவை மானத்தை காப்பாத்தி ஆகணும். அதுக்காக நான் போய் சொல்லிதான் ஆகணும். மன்னிச்சிருங்க தான். இல்ல அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அவங்க சொன்னதுக்கெல்லாம் நாங்க ஆளாக முடியாதுல்ல. எங்க அம்மா அப்பா பார்த்த மாப்பிள்ள எனக்கு பிடிச்சிருக்கு அம்புட்டுதான். வேற எதுவும் கேட்காதீங்க, நான் சாமி கும்பிடணும்.
ஒண்ணுமானே, சின்ன பிள்ளைய பேச்செல்லாம் கேட்டு வந்துட்டீங்களே. ஏன் புள்ள விருப்பம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணணும்னா சொல்லுங்க. அது என்ன பச்சை குழந்தையா விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணதுக்கு? அதுவும் இல்லாம விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணணும்னு இப்ப என்ன அவசியம் வேண்டியது இருக்கு? என் பிள்ளைகளுக்கு என்ன விருப்பமோ அதை தான் என் விருப்பம்.
சரி வேலாயுதம், மன்னிச்சிருப்பா. உங்க மேல புகார் வந்ததால தான் நாங்க இங்க வந்தோம். அதுவும் சொந்தக்காரங்களே சொல்லியிருக்காங்களே, உண்மையா தான் இருக்குமோன்னு நினைச்சிட்டு தான் வந்தோம். மன்னிச்சிருனே.
ஐயா, பொய் புகார் இப்படிலாம் கொடுக்கலாமா? அவங்களும் ஊர்ல நல்ல பெரிய குடும்பமா இருக்காங்க, இப்படியா வந்து கொடுக்கணும் பொய் புகாரு? அதுவும் கல்யாண விஷயத்துல இதெல்லாம் நம்ம சும்மா விடக்கூடாது பாத்துடுங்க.
அட பரவாயில்ல, விட்டு தள்ளுங்க. ஏன்னா நம்ம கீழே கிடந்து மேல வந்திருக்கோம் பாத்தீங்களா, அது நாலு பேருக்கு கண் கடுப்பு தான். அது சொந்தக்காரங்கன்னா எனக்கு கேட்க வேணும். இந்த அவன் அப்பனும் நல்லா தான் இருந்தான், திடீர்னு எங்கிட்டு போனானோ அப்படியே சொத்து சோமா அழிஞ்சிருச்சு. நான் மட்டும் அப்படியே இருக்கேன்ட்டு அவளுக்கு பொறாம. அது இல்லாம என் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கேட்டுட்டே இருந்தாங்க. நான் உண்மை இடத்துல என் பிள்ளைய கொடுக்க முடியுமா? அதான் நல்ல இடமா பார்த்து பேசி வச்சிருக்கேன், பத்திரிக்கையும் அடிச்சிருக்கேன். இது அவங்களுக்கு பொறுக்கல, பொறாம தாங்காம உங்கள்ட்ட வந்து சொல்லியிருப்பாங்க.
பரவாயில்ல தம்பி, உன்னைய இப்படி தூரம் அவங்க சொந்தக்காரங்களா வந்து கேவலப்படுத்தினாலும் பெரிய மனசு தன்மையோட நடந்துக்கிட்டியே. பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் தான். சரிப்பா, அப்ப நாங்க கிளம்புதோம்.
அட இருங்க, காப்பி சாப்பிட்டு தான் போகணும். இருங்க, அஞ்சு நிமிஷத்துல காப்பி போட்டுறேன், இருங்க.
இல்லம்மா தங்கச்சி வேண்டாம், அதான் கல்யாணம் வச்சிருக்கே இல்ல, வந்து சாப்பிட்டுட்டே போறோம் விருந்தே. கிளம்புதோன்னே.